வந்தது செடி வந்ததுக்கப்புறம் வந்து புது மிளகு
ம். ஆமா. ம். இப்போ முதல்ல வந்ததெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். ம்.
கட் பண்ணி எடுத்து செடியில் வந்தாலும் கட் பண்ணி எடுத்துட்டீங்க.
ம். ஆமா.
இது வந்து புதுசாக வந்த மிளகு, எதுவுமே செடியில் இருந்ததில்லை.
ஆமா. ஆஹ.
புதுசாக பால் பூ வந்து இதெல்லாம் வந்து மணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. ஆ.
இந்த பால் பூவாக இருந்து மணி கட்டுது இல்லைங்களா, இது கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மார்ச்சில் வந்த பூவாக இருக்கும்.
ம். ம்.
இந்த வெயிலில் எந்த அளவுக்கு வந்து மணி வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
ம். ம்.
இது வந்து ரகம் வந்து பார்த்தீங்கன்னா கரிமுண்டா அப்படிங்கிற ரகம்.
ஆ.
இப்போ இப்போ இரநூறு செடி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இருபது செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்களா?
ம். நூத் நூத் நூற்றுக்கு பத்து பத்து ம்.
பத்து பர்சன்டேஜ் நூற்றுக்கு பத்து செடி, பத்து பர்சன்டேஜ் செடி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமா.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு சாகுபடியை பற்றி நாம் நிறைய காணொலிகள் போட்டோம். நிறைய விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான சந்தேகங்கள்னா, மிளகு இன்னமும் வந்து சமவெளியில் வருமா, தென்னந்தோப்புக்குள்ளே வருமா அப்படிங்கிறலாம் நிறைய சந்தேகம். நாம் என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டில் அதிகப்படியான சாகுபடி என்ன வந்துட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்னை தான் அதிகப்படியான சாகுபடி இருக்குது. காரணம் ஏன் தென்னையை நோக்கி எல்லாரும் வந்து முதல்ல போனாங்க, இப்போ போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தென்னையில் வேலைப்பாடு வந்து குறைவு. இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு மரம், ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம், பெரிய வேலையாட்களுடைய தேவை வந்து இல்லை.
ம்.
அப்போ வேலையாட்களுடைய தேவை வந்து குறைவுங்கிறனால எல்லாரும் வந்து தென்னைக்கு போயிடுவாங்க.
ம்.
ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபது தென்னைகள் வந்து இருபத்தஞ்சு அடிக்கு இடைவெளியில் அறுபத்தொம்பதுலேருந்து எழுபது தென்னைகள் வந்து சாகுபடி பண்ணலாம். அப்போ சாகுபடி பண்ணாங்கன்னா குட்டை நெட்டை, நெட்டை இன்று குட்டை, குட்டை ரகம், நாட்டு மரம், தெற்காசிய நெட்டை, மேற்காசிய நெட்டை, இதில் அரசம்பட்டி, இப்படி நிறைய ரகங்கள் இருக்குது. என்ன ரகங்கள் வச்சாலும் அதிகபட்சமாக அஞ்சு வருஷத்துல வந்து உங்களுக்கு வந்து தென்னை வந்து அறுவடை கொடுத்துரும். ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் வந்து உங்களுக்கு நிகர லாபமாக கிடைச்சா கூட ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஆனால் வேலையாட்களுடைய தேவை குறைவு. நம்மளுடைய நீரை தண்ணி மட்டும் கொடுத்துட்டு இருந்தால் போதுங்க, வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உரம் வச்சா போதுங்க. அப்போ அதனால தென்னைக்கு போன விவசாயிகள் நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதிலே லாபம் எடுக்கணும், அதிலே முதலீடு பண்ணணும் அப்படின்னா அந்த விவசாயம் சக்ஸஸ் நோக்கி போகாது. அப்போ ஊடுபயிர் சாகுபடியை நோக்கி வாங்க. அப்போ வந்து தென்னைக்குள்ளே என்னங்க ஊடுபயிர் சாகுபடி போகிறது அப்படின்னா எல்லாரும் வந்து பாக்குக்கு போனீங்க. நான் சொல்கிறேன் பாக்குக்கு எல்லாரும் போகிறீங்க, ஆனால் வந்து பாக்குனுடைய எங்கெல்லாம் சந்தைப்படுத்தக்கூடியது, ஒரு பொருளை யார் வேணாலும் உற்பத்தி செஞ்சிடலாம், உற்பத்தி செஞ்சது எங்கெங்கெல்லாம் சந்தைப்படுத்த முடியாது, சந்தைப்படுத்த தெரியாது அப்படின்னா நாம வந்து தோற்று போயிடுவோம். அப்போ அதுக்குள்ளே வேற என்னங்க போகலாம் அப்படிங்கும்போது நம்ம என்ன சொன்னால், சமவெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற இந்த தென்னையினுடைய நிழலை பயன்படுத்தி செடி மிளகுக்கு வந்து நாம வந்து போகலாம். செடி மிளகு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு செடிக்கு செடி இடைவெளி வந்து ஆறு அடி வச்சு சாகுபடி பண்ணலாம். ஒரு ரெண்டு தென்னைக்கு இடையில வந்து ரெண்டு லைன் வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு வந்து நாம சொல்லியிருந்தோம். இது வந்து ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கிராமம் இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து மிளகு சாகுபடி செஞ்சுருக்கோம். வாங்க சார்ட்டா வந்து எந்த கிராமம், சாகுபடி பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது, எப்படி அக்ரி சர்வீஸ் வராங்க அப்படியெல்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, உங்கள் பேர், உங்கள் கிராமத்தை சொல்லி அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம். ம். என் பேர் ராமநாதன். இங்கே வந்து அரசு விட்டு நம்ம ஊர். இப்போ நாங்கள் நம்ம மிளகு செடி நட்டு ஒரு நாலு மாதம் ஆச்சு.
அக்ரி
அ அக்ரியிலிருந்து அவங்க ஸ் செடி கொடுத்தவங்களே வந்து ஒரு நாலு தரம் வந்து இப்போ விசிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
இப்போ செடி உங்களுக்கு நாலு மாதம் ஆகுது, நூற்றி இருபது நாளுக்கு மேலே ஆகுது.
ம்.
உங்களுக்கு நட்ட செடி தளவு வந்திருக்கா, பூ வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோலேயே பார்க்கலாம்.
ம்.
உங்களுக்கு இப்போ நட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது?
நட்டிருக்கு செடி நல்லா கொஞ்சம் கிளச்சி நல்லா இருக்குது.
உங்கள் நிலத்துல மிளகு வந்து பூ வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்களா?
ஆ. ஆ வந்துருச்சு. காய் காயும் ஒன்று ஒரு செடியில் காயும் இருக்குது.
வந்துருச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் வந்திருக்கு.
அப்போ உங்களுக்கு வந்துட்டு முதல்ல வந்து சாகுபடி பண்ணும்போது சில சந்தேகங்கள் இருக்கும். நம்ம நிலத்துல எல்லாம் மிளகு வருமா? அது மலை பிரதேசங்களில் தானே வரும், ம மரத்தில் தானே ஏறும், அது எப்படி நட்டு நாலு மாதத்துக்குள்ள எப்படி பூ வரும்?
ம். ம். ஆமாம். ஆமாம். இப்போ என்னை கேட்குறவங்களும் கூட தென்னை மரத்தில் ஏற்றி விடுறதான்னு தான் கேட்குறாங்க.
ஆ
அப்படி இல்லை, இது வந்து குத்து செடி, அது நிழல்ல மட்டும் வர்ற மாதிரி தான் பண்ணியிருக்குது அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆனால் இன்னும் பல பேத்துக்கு நம்பிக்கை இருக்காது. அப்படி எப்படிப்பா கீழே மிளகு வரும்பாங்க.
ஆமாம். ஆமாம்.
விஷயம் ஒன்றே ஒன்றும் இல்லைங்க. நாம் வந்து இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி பேஸ்டு அக்ரிகல்ச்சர் நம்ம ஒன்று சொல்கிறோம். அப்போ என்னென்னா, எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து முழுமையான ஒரு விவசாயத்தை பயன்படுத்த முடியும், ஒரு நிலத்தை முற்று முழுதாக எப்படி பயன்படுத்த முடியும்.
ம். ம். ம்.
நம்மாழ்வார் சொல்றாரு, ஒரு நிலத்தை முழுமையாக விவசாயத்துக்கு பயன்படுத்த தவறும் பொழுது விவசாயத்தில் தோற்று போயிடுவோம்.
ம். ஆ.
அப்போ ஒரு நிலத்தை எப்படி முழுமையாக பயன்படுத்துறது? அப்போ ஒரு நிலத்துல ஒரு பயிர் சாகுபடி பண்ணக்கூடாது. தென்னை மட்டும் தான் தென்னை மட்டும் விடக்கூடாது.
ம். ஆமாம்.
ரெண்டாவது பயிராக மிளகு வந்தாச்சு. இப்போ இந்த மிளகு வந்துருச்சுங்க, மிளகு நல்லா ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நல்லா அறுவடையில் இருக்குது. அதுக்குள்ள என்ன பண்ணலாம், அந்த நிழல்ல நாம வந்து என்ன பண்ணலாம், ஏலக்காய்க்கு போயிடலாம்.
ம். ஊடு பயிர் எது நமக்கு ம்.
ஏலக்காய்க்கு போயிடலாம். அந்த அப்போ அந்த அந்த டெம்பரேச்சரை உருவாக்கிறோம்.
ம்.
அப்போ என்ன ஆகும், ஒரு நிலத்துல மூணு பயிர் சாகுபடிக்கு வந்துடும். வரப்புகள் என்ன பண்ணலாம் பண்ணலாம் மரப்பயிர் சாகுபடி பண்ணலாம்.
ம். ம்.
ஒரு மகோகனியோ, ஒரு மலைவேம்போ, ஒரு தேக்கோ, ஒரு வேங்கையோ, ஒரு குமிழ் தேக்கோ ஏதோ ஒன்று போயிட்டோம்னா ஒரு பத்து வருஷத்துல அது ஒரு மறைமுக பொருளாதாரம்.
ம். ம். ஆமாம்.
அப்போது ஒரு அக்ரிகல்ச்சர் எப்படி சக்ஸஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நட்ட செடி எப்படி நட்டிருக்கோங்கிறத நாம் வந்து பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு தென்னைக்கு இடையில ரெண்டு வருஷம் வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடைவெளி பார்த்தீங்கன்னா ஆறு அடி வந்து இடைவெளி வந்து வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். நம்ம சொன்னோம், நட்ட செடி குறைஞ்சது அறுபதுலேருந்து எழுபது நாளில் ஒன்று பூ வந்துடும் அல்லது தளிர் வந்துடும். அப்போ எந்த அளவுக்கு வந்து வேகமான பூ வருது தளிர் வருதுன்னா எந்த அளவுக்கு வந்து பெரிய செடி கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து உங்களுக்கு செடி வந்துச்சு இல்லைங்க, நீங்கள் பாக்கெட்டை பிரித்து நட்டுருப்பீங்க.
ஆமாம். ம்.
உள்ளே எந்த செடியில் வேர் இல்லாமல் இருந்துச்சா இல்லை வேர் ஃபுல்லாக ஓடி இருந்துச்சா பாக்கெட்டுக்குள்ளே?
இல்லை, எல்லாமே வேர் இருந்துச்சு. ம்.
செடி வரும்போதே உங்களுக்கு அந்த செடியில் மிளகு இருந்துச்சுங்களா?
ஆ ஒவ்வொரு செடிகளில் இருந்துச்சு இருந்துச்சு.
மிளகு இருந்துச்சு. இந்த மிளகை பொறுத்தளவுக்கு ஒன்றே ஒன்று தான். எல்லாரும் எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தருவாங்க. ஒரு இலை ரெண்டு இலை வந்திருக்கும், அப்படியே வந்து பாக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
அதில் ரூட் ஃபார்மேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.
நாம் சொல்கிறோம், வேர் ஓடாத செடிகள் நீங்கள் நட்டைங்கன்னா தளிர் வர்றதே சிரமம்.
ம். ம்.
சமவெளி மிளகை பொறுத்தளவுக்கு, ஏன்னா இது வந்து மலைப்பிரதேசத்தில் வரக்கூடியதை நாம் வந்து தரைக்கு கொண்டு வந்திருக்கோம், மரத்தில் ஏறக்கூடியதை நாம் குத்துச்செடியாக கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
அப்போ குத்துச்செடியாக கொண்டு வரும்போது எந்த அளவுக்கு வந்து வேர் ரூட் ஃபார்மேஷன் இருந்தால் மட்டும்தான் தலையும்.
ம். ம். ம்.
வேர் ஓடாத செடி தலையாது, த வேர் ஓடாத செடி வந்து கிளைக்காது, மிளகு பூ வராது.
ம். ம்.
இப்போது நடவு பண்ணி கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் ஆகுது.
ம்.
இது இது வந்துட்டு நீங்கள் செடியில் வந்த மிளகுங்களா இல்லை அதுக்கப்புறம் புதுசாக வந்ததுங்களா?
இது புதுசா வந்தது. ம்.
இது புதுசாக வந்தது.
ம். ஆமா.
செடி வந்ததுக்கப்புறம் வந்த புது மிளகு
ம். இப்போ முதல்ல வந்ததெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம்.
கட் பண்ணி எடுத்து செடியில் வந்தாலும் கட் பண்ணி எடுத்துட்டீங்க.
ம். ஆமா.
இது வந்து புதுசாக வந்த மிளகு.
ஆமா.
இந்த புதுசாக வந்த மிளகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புதுசாக வந்தது இதுக்கெல்லாம் விட்டுருக்காங்க.
ம்.
அது போக தொடர் அறுவடை எப்படி வரும் அப்படின்னா, இந்த மிளகு இருக்க அடுத்த பூ, அடுத்த கிளை பிரிய ஆரம்பிச்சிருச்சு, அடுத்தடுத்த கிளை பிரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். அடுத்தது வந்துருச்சு. ம். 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 ம்.
இல்லை ஒரு செடியில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாங்க அடுத்தடுத்த செடிகளும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பூக்கள் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் புதுசாக வந்தது தானுங்க, எதுவுமே செடியில் இருந்ததில்லை.
ஆமா. ஆஹ.
புதுசாக பால் பூ வந்து இதெல்லாம் வந்து மணி கட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. ஆ.
இந்த பால் பூவாக இருந்து மணி கட்டுது இல்லைங்களா, இது கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மார்ச்சில் வந்த பூவாக இருக்கும்.
ம். ம்.
இந்த வெயிலில் எந்த அளவுக்கு வந்து மணி வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
ம். ம்.
இது வந்து ரகம் வந்து பார்த்தீங்கன்னா கரிமுண்டா அப்படிங்கிற ரகம்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
சரி, கிளை தான் எப்படி கிளை பிரியும் அப்படின்னா இது போல் பிரியும்.
ம்.
இந்த பிரியுது இல்லைங்களா, இது இலை, இதெல்லாம் கிளை.
ம். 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 ம்.
இந்த தெரியுதுங்களா, இது இது காயலை, இது முன்னாடி மூக்கு
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
தெரியுதுங்களா?
ம்.
இப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி பால் பூ வந்து வர ஆரம்பிக்குதுன்னு பாருங்க.
ம்.
எப்படி பால் பூவோட கிளைகள் பிரியுதுன்னு பாருங்க.
ம்.
இது ஒன்றும் இல்லை, அடுத்தடுத்து இருக்கும்.
அதான், அதான்.
இது வந்து செடி வந்து வந்ததுக்கு பின்னாடி வந்த மிளகு, நட்டதுக்கு பின்னாடி வந்த பூ தானுங்க.
ம். ஆமா, ஆமாமா.
நாம் சொல்லியிருந்தோம், ஒரு பால் பூ வந்ததுலேருந்து எத்தனை நாளில் மிளகு அறுவடைக்கு வரும்.
ம். ம். ம்.
இங்கே இருக்கு, இது புதுசாக வந்து நட்டதுக்கு பின்னாடி வந்ததானுங்க.
ஆமா. ஆமாமா. எல்லாமே இப்ப நட்டதுக்கு பின்னாடி வந்தது.
இது போல் பால் பூ வரும்.
ம்.
இந்த பால் பூ வந்ததுலேருந்து நாலாவது மாதம் அறுவடைக்குரிய மிளகாக மாறும்.
ம். ம்.
அப்போது ஒரு பூ வந்ததுலேருந்து நூற்றி இருபது நாள் அந்த மிளகை நாம் அறுவடை பண்ணலாம்.
ம். அதான், அதான்.
அப்போது ஒரு இலைக்கு ஒரு பூ வருது அப்படின்னா ஒரு செடியில் வந்துட்டு ஒரு இருபது கிளைகள் பிரிஞ்சிருக்கு.
ம். ம்.
ஒரு இருபது கிளைகளுக்கு ரெண்டு மூணு ஆறு ஒரு அறுபது பூக்கள் வந்திருக்கு.
ம்.
இந்த மாதம் வரக்கூடிய அறுபது பூவானது அடுத்த நாலாவது மாதத்தில் அறுவடை ஆகும்.
ம். ம்.
அடுத்த மாதத்தில் வரக்கூடிய அறுபது பூவானது அதுக்கு அடுத்த மாதம் அறுவடை ஆகும்.
ம்.
எல்லா பூவுமே வந்ததுலேருந்து நாலு மாதத்தில் அறுவடை.
ம். ம்.
அப்போ தொடர்ச்சியாக பூ வந்துருக்கும்போது என்ன ஆகும், அறுவடையும் தொடர்ச்சியாக இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும் கேப்பில.
நடவு பண்ணி எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதத்தில் முதல் அறுவடையவே தொடங்கிடலாம்.
ம்.
ரெண்டாவது வருஷத்துலேருந்து தொடர் அறுவடைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
காரணம் தொடர் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன முக்கியம்?
ம்.
உர மேலாண்மை ரொம்ப முக்கியம், நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம்.
ம். அது ஈல்டு குடுக்க குடுக்க நம்ம வந்து உரம் கு குடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அந்த மாரி.
இப்போ இந்த செடிக்கு ஏதாவது மருந்து அடிச்சிருக்கீங்களா? மேலே பூச்சி வந்திருக்கா?
என்ன இதுவரைக்கும் அடிக்கல.
இனிமேல் அடிக்க போகிறது இல்லை.
ம்.
காரணம் இலை முதல் கொண்டு காரம் அடிக்கிறதுனால எந்த செடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை புழு கூட வராது.
ம். ம்.
இவ்வளோ இவ்வளோ களை இருக்கிறதுக்கு மற்ற செடி வச்சுருந்தீங்கன்னா இந்நேரம் பால் பூ இந்த பச்சை புழு வந்திருக்கும்.
களை வ ம். ம். ஆமா. ஆமா.
கள்ளிப்பூச்சி வந்திருக்கும், இந்த மாவு பூச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்திருக்கும்.
ம்.
எந்த பூச்சியுமே வராது,
இந்த களைய மட்டும் கொஞ்சம் நம்ம மெயின்டெயின் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் செடி.
போதுமானது.
ஆமா.
காரணம் ஏன் வந்து வட்டப்பாத்தியில் மட்டுமாவது களைகளை எடுத்து வருங்கன்னா, நீங்கள் கொடுக்குற உணவை களைச்செடிகள் சாப்பிடாம இருக்கணும்.
ம். ஆமா.
அதுக்காகவாவது அந்த வட்டப்பாத்தியில் மட்டும் களைகள் எடுத்து வரணும்.
ம். ம்.
நீங்கள் இப்போ திரும்பி பார்க்கலாம், எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஃபார்மேஷனாக வந்து ஒரு ஆறு கார் இடைவெளியில் வந்துட்டு ரெண்டு தென்னைக்கு இடையில வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம்.
ம்.
இது அடுத்த வருஷம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் வந்து ஒரு ஒன்றரை அடி உயரம் இருக்கும்.
ம். செடி பெருசா இருக்கும். ஆமா. ம். ம்.
இதை நாம் வந்துட்டு பதினாறு மாத செடி, பதினெட்டு மாத செடி, ஒரு வருஷ செடி, அறுவடைக்குரிய செடி, அறுவடை எப்படி எடுக்கிறது, குச்சி எப்படி கொடுத்து கட்டுறதுங்கிற வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
அப்போது நடவு பண்ணி ஐம்பது நாளில் ஒரு செடி எப்படி இருக்கும், எழுபது நாளில் எப்படி இருக்கும், நூறு நாளில் எப்படி இருக்கும், இன்றைக்கி நூற்றி இருபது நாளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம்.
ம். ம். ம்.
உங்களுக்கு இந்த மிளகு இப்போ பூ வந்ததை வச்சு உங்களால் அந்த மிளகுல வந்துட்டு உங்களுக்கு நம்ம அக்ரி உழவிலேருந்து கொடுக்குற சர்வீஸு இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுங்களா?
ஆ. ம். இதுவரைக்கும் திருப்தியா இருக்குங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இனிமேலும் திருப்தியாக இருக்க மாதிரி உழவி நடந்துக்கிறோம்.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது, உங்களுக்குரிய நடவு பண்ண செடியை வெறும் நடவு பண்ணுறது மட்டும் நம்ம வேலை இல்லை.
ஈல்டு எடுக்க வரைக்கும் ம். ஆ.
செடி கொடுக்குறதுக்கு நூறு நர்சரி இருக்குது.
ம்.
கொடுத்த செடியை அறுவடை கொண்டு வந்து காமிக்கிறது தான் உழவி தான்.
காமிச்சு ஈல்டு எடுத்து காட்டணும் எங்களுக்கு. ம்.
எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் அறுவடைக்கு போயிடலாம். ஒரு ஆண்டு முழுக்க இலவச ஆலோசனைகள் கொடுத்து உங்களுக்கு வண்டி வந்துச்சு இல்லையா, வண்டி வாடகை ஏதாவது வாங்கினாங்களா செடிக்கு?
ம். ம். வண்டி வாடகை ஒண்ணும் ஒண்ணும் வாங்கலைன்னு நெனைக்கிறேன்.
வண்டி வாடகை செடி கொண்டு வந்ததுக்கு வாங்க மாட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு இப்போ இப்போ இரநூறு செடி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இருபது செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்களா?
ம். நூத் நூத் நூத்துக்கு பத்து குடுத்துருக்கோம்.
பத்து பர்சன்டேஜ், நூற்றுக்கு பத்து செடி, பத்து பர்சன்டேஜ் செடி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ஆமா.
இப்போ அக்ரி சர்வீஸ் வராங்கல்ல, அவங்க ஏதாவது காசு வாங்குறாங்களா?
ம். ம். இல்ல, இல்ல. அதெல்லாம் எதுவும் கிடையாது. வந்து அவங்க வந்து பார்த்துட்டு, என்ன ஆலோசனை சொல்லணுமோ அத சொல்லிட்டு போயிடுறாங்க அவங்க.
ஆ, அவ்வளோதான். நாம் எல்லா காணொலிலையும் சொல்கிறது தான், உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறது மட்டும் இல்லை, செடி கொடுக்குறது யார் வேணாலும் கொடுக்கலாமுங்க.
ம்.
அது அறுவடை யார் வேணாலும் எடுக்கலாம்.
ம்.
அது முறையான அறுவடைனா என்ன, ஒரு பூ வந்ததுலேருந்து எத்தனை மாதத்தில் அறுவடை ஆகும், உரம் மேலாண்மை என்ன, பூச்சி மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்ன, கிளை பிரித்தல்னா என்ன, கவாத்துனா என்ன, குச்சி கொடுத்து கட்டுறதுனா என்ன, பழுத்தா அப்படி எப்படி அறுவடை எடுக்கிறது, பழுத்துச்சுன்னு எப்படி நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது, ஒரு செடியில் ஒரு பழம் மட்டும்தான் பழுத்திருக்கா, ஒரு பழம் பழுத்துச்சுன்னா மிச்ச செடிகள்லாம் எப்படி நம்ம அறுவடை எடுக்கிறது, எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறோம்.
ம். ம்.
அறுவடை எடுத்தாச்சு, அதை எப்படி பதப்படுத்துறது, அதை எப்படி ட்ரை பெப்பராக மாற்றுறது.
ம். ம்.
அப்போது ஒரு முழுமையான அறுவடையை வந்து உழவி வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கு. இது போல் வந்து வீரியர நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், நான் வந்து தென்னந்தோப்பு வச்சிருக்கேங்க, பாக்குத்தோப்பு வச்சிருக்கேங்க, எனக்குள்ள அதுக்குள்ளே வேறு எந்த பயிர் சாகுபடி பண்ணுறதுன்னு தெரியலைங்க, எனக்கு அதுக்குள்ளே இருந்து இன்னொரு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்க. இது போல் வீரியர நாட்டுகள் கொடுத்து ஒரு வருடம் இலவச ஆலோசனைகள் கொடுத்து நம்ம வந்து ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுக்குறோம். உழவியோடு பயணிப்பதற்கு மன மனமார்ந்த மகிழ்ச்சி ஐயா. தொடர்ந்து நாம் வந்து பயணிப்போம்.
ரொம்ப நன்றி. ம். சந்தோஷம்.
நீங்கள் ஒரு அறுவடை எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த விவசாயிகள் சொல்லுங்கள்.
சொல்றேன். ம்.
அப்போ தான் அவங்க கேட்கும்போது நீங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல ஈஸியாக இருக்கும்.
ம். ஆமா.
ஆமாங்க, ஒரு வருஷம் வந்து அறுவடை எடுத்துட்டேன், ஒரு வருஷத்தில் இந்தந்த மாதிரி வந்து எனக்கு வந்துச்சு, இந்த மாதத்துல நான் அறுவடை எடுத்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம். ஆமா.
சரிங்களா?
அதான்.
நிச்சயமாக. அனைவருக்கும் நன்றி.
வ வணக்கம். ம்.